தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம்.
ஆமா, நேத்து சொன்னாங்க.
அற்புதமான சாட்சி, ஆண்டவர் எங்களுக்கு இரண்டு மகள்களை கொடுத்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம்.
ஆமா, இன்னைக்கு சாயந்தரமே வர சொல்லிருக்காங்க.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என்னுடைய பெயர் ஃபாத்திமா ஜான்சன், மதுரையில் வசிக்கிறோம். மதுரை
அவங்க எல்லாத்தையுமே வச்சிருவாங்கக்கா.
கூடல் நகர் அருகில் உள்ள அஞ்சல் நகர் பங்கு இடைவிடா சகாய அன்னை ஆலய பங்கு.
அவங்க ஒண்ணுதான், பாத்துட்டு இங்க வந்துடணும், அவ்வளவுதான். அவங்க யார்கிட்டயும் அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க.
நான் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர். 2000 ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி திருமணம் நடைபெற்றது. ஆனால் திருமணமாகி 20 நாட்களிலேயே நாங்கள் பிரிந்து விட்டோம். எங்களுக்குள் எந்த தாம்பத்திய உறவும் நடைபெறவில்லை.
எப்படின்னா சொல்லுங்க.
கிறிஸ்தவ திருமண நீதிமன்றத்தின்படி விவாகரத்து பெற்றோம்.
அவங்க வந்து சாட்டர்டே வர சொல்லிருக்காங்க. என்ன சி இல்லக்கா,
ஏறத்தாழ 4 ஆண்டு காலம் நான் ஒரு மனநோயாளியாக அலைந்தேன் என்று சொல்லலாம்.
கேட்டாங்க.
அதாவது திருமணமாகி 20 நாட்களிலேயே விவாகரத்தானது எனக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைந்தது.
சரி, வந்து சாட்டர்டே காலையில வாந்திருங்க, வாந்தி
பின்பு மனதை தேற்றிக்கொண்டு சாதாரண நிலைக்கு வந்த பின்பு 2005ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் நாள் எனக்கு இரண்டாவது திருமணம் நடைபெற்றது.
அப்புறம் பழகிட்டா சாட்டர்டே சண்டே.
இந்த இடைப்பட்ட காலத்தில் சமூகத்தின் ஏளனத்துக்கு ஆளானேன், கேலி பேச்சுக்கு ஆளானேன், மிகவும் மனநிலை பாதிக்கப்பட்டேன். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக என்னுடைய இரண்டாவது திருமணம் நடைபெற்றது. ஆனால் திருமணமாகி 8 மாத காலம் எந்த விசேஷமும் இல்லை. அப்பொழுது மீண்டும் இந்த சமூகம் என்னை கேலி கிண்டல் பேசியது. ஏளன பேச்சுக்கள் என்னால் தாங்க முடியவில்லை. அப்பொழுது அன்னை மரியாளிடம் நான் கெஞ்சி மன்றாடினேன். தினந்தோறும் அன்னை வேளாங்கண்ணியிடம் நான் அழுவேன். எங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் தாரும், எங்களுடைய ஏளனத்தை போக்கும், இந்த உலகத்து பேச்சுக்களுக்கு முற்றுப்புள்ளி வையும் என்று மன்றாடினேன். எங்களுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. 2006ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி எனக்கு முதல் குழந்தை பிறந்தது. 2008ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி இரண்டாவது பெண் குழந்தை பிறந்தது. தற்பொழுது என்னுடைய மூத்த குழந்தை மதுரையில் இன்ஜினியரிங் கல்லூரியில் 2ஆம் ஆண்டு படிக்கிறார். இரண்டாவது குழந்தை 11ஆம் வகுப்பு படிக்கிறார். அன்னை மரியாள் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுத்தார். அவர் எங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை செய்தார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அன்னை மரியாள் மூலமாக இந்த அற்புதங்களை செய்தார். நீங்களும் உங்களுக்கு குழந்தை பேர் வேணுமா? அன்னை மரியாளிடம் மன்றாடுங்கள், ஆண்டவரிடம் மன்றாடுங்கள். உங்களுடைய வேண்டுதல் கேட்கப்படும். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். விசுவாசமாக இருங்கள். ஜெபத்தில் கேட்டுக்கொண்டது எதுவோ அவை பெற்றுக்கொண்டோம் என்று விசுவசியுங்கள். ஆமென்.